மூணு சதவிகிதம் அகவிலைப்படி உயர்வு உறுதியானது. உங்களின் மாத சம்பளம் எவ்வளவு உயரும் தெரியுமா? கணக்கு என்ன? தீபாவளி பண்டிகை காலத்திற்கு முன்பாக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு பிறகு ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும். இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வு வருவது இது இரண்டாவது முறை. கடந்த மார்ச் மாதம் இரண்டு சதவீத உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி அஞ்சு சதவீதமாக உயர்ந்தது. இதற்கு நான்கு மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஆண்டு அக்டோபரில் மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு. அகவிலைப்படி என்பது அரசு ஊழியர்களுக்கு பணவீக்கத்தின் தாக்கத்தை ஈடு செய்வதற்காக வழங்கப்படுகிறது. இந்த மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு தொழில்துறை ஊழியர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருமுறை வழங்கப்படும் அகவிலைப்படி திருத்தங்களுக்கு இந்த தரவுகள் தான் அடிப்படை. இந்த புதிய உயர்வு காரணமாக அடிப்படை சம்பளம் ரூபாய் அறுபதாயிரம் உள்ள ஊழியருக்கு மார்ச் மாத உயர்வுக்கு பிறகு கிடைத்த முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் அகவிலைப்படியுடன் சேர்த்து கூடுதலாக ரூபாய் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு கிடைக்கும். இந்த மூணு சதவீத அகவிலைப்படி உயர்வு ஊழியர்களுக்கு எப்படி பிரதிபலிக்கும் என்பதை பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஓய்வூதியதாரரின் அடிப்படை ஓய்வூதியம் ஒன்பதாயிரமாக இருந்தால் தற்போது ஐம்பத்தி அஞ்சு சதவீத அகவிலைப்படி அடிப்படையில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிடைக்கிறது. மொத்தமாக பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பெறுகிறார்கள். டிஏ ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்தால் அவர் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது பெறுவார். இதன் மூலம் மொத்தமாக பதினேழாயிரத்தி இரநூத்தி இருபது கிடைக்கும். அதாவது மாதத்திற்கு இருநூத்தி எழுபது கூடுதலாக பெறுவார். போல பதினெட்டாயிரம் அடிப்படையில் ஊதியம் பெறும் ஒரு ஊழியருக்கு தற்போது ஐம்பது சதவீத டிஏ உடன் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கிடைக்கிறது. மொத்தமாக இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ஆகிறது. டிஏ ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயரும் போது பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பதாக அதிகரித்து மொத்த ஊதியம் இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாக உயரும். இதன் மூலம் மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பது கூடுதலாக கிடைக்கும். இந்த அகவிலைப்படி உயர்வு ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் நடைபெறும் கடைசி உயர்வு என்பதால் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முடிவடைகிறது. எட்டாவது ஊதிய குழு செயல்முறையை அரசு எவ்வாறு விரிவுபடுத்துகிறது என்பதில் தற்போது அனைவரின் கவனமும் உள்ளது. ஊதியங்கள் மற்றும் படிகளின் அடுத்தடுத்த திருத்தங்கள் குறித்து ஜனவரியில் அறிவிக்கப்படும் எட்டாவது ஊதிய குழு முடிவெடுக்கும். எனினும் அக்குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் அதன் விதிமுறைகள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் எனப்படும் சம்பள உயர்வு காரணி மூலம் உயர்வு நிர்ணயிக்கப்படும். இது அடிப்படை சம்பளத்துடன் கணக்கிடப்படும். வல்லுநர்களின் மதிப்பீட்டின்படி இந்த காரணி ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு முதல் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு வரை இருக்கலாம். இதன் மூலம் சுமார் மூணு சதவீதம் வரை ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் தற்போதைய ஐம்பத்தி அஞ்சு சதவீத அகவிலைப்படி ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வந்ததும் பூஜ்ஜியமாக மாற்றப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படலாம். இது மொத்த உயர்வை சற்றே குறைத்தாலும் ஓய்வூதியங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியுடன் இணைந்திருப்பதால் பயனுள்ளதாகவே இருக்கும்.